அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 5/10/2024 சனிக்கிழமை, புரட்டாசி மாதம் 19ஆம் தேதி, வளர்பிறை திருதியை திதி இன்று நாள் முழுவதும் உள்ளது. சுவாதி நட்சத்திரம் இன்று இரவு 9:31 வரை. அதன் பிறகு விஷாகம் நட்சத்திரம். சித்த யோகம் என்று நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் மன திருப்தியும் உறுதியாக உண்டுங்க. அதே போல பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு திடீர் பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, விஐபிகளால் ஆதாயம் உண்டு, குடும்பத்திலேயும் மன நிம்மதி உண்டுங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, வம்பு சண்டைக்கு போக மாட்டீங்க, வந்த சண்டையை விட மாட்டீங்க, அனாவசியமா அடுத்தவங்க விஷயத்திலேயும் தலையிட மாட்டீங்க. இப்படிப்பட்ட நற்குணங்களுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. ஆறாவது வீட்டில் சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதுனால திடீர் பணவரவு உண்டு. சொத்து பத்து விவகாரங்கள், பாக பிரிவினைகள் பேசி முடிவெடுக்கிறதா இருந்தா இன்னைக்கு நீங்க பேசி முடிவெடுக்கலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆதரவாக சந்திரனும் இன்னைக்கு இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால திடீர் பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டுங்க. விஐபிகளிடமிருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் அதெல்லாமே சரியாகுங்க. குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டுங்க. என்ன இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு எல்லா வகையிலுமே வெற்றியை தரக்கூடியவர் சுக்கிரன் தாங்க. அவரும் இன்னைக்கு பலமா இருக்கிறதுனால வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். அதே மாதிரி உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாமே சரியாகுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அபாரமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பான்னு மகாகவி பாரதியாரின் பாடலுக்கிணங்க எங்கும் எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருப்பவர்கள், விளையாடிக்கொண்டே இருப்பவர்கள், வெற்றி பெற்று கொண்டே இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க.
சந்திரன் 6ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் அதெல்லாம் நல்ல விதத்துல முடியுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. பழைய கடனை பைசல் பண்றதுக்கான வழிவகைகள் கிடைக்கும். குடும்ப வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு யோசனை மனசுக்குள்ளார தோணுங்க. இருக்கிற வேலையில இருந்துகிட்டே மீதி நேரத்துல விடுப்பு நேரத்துல வேற ஏதாவது செய்யலாமா அப்படிங்கிற யோசனைகள் ஒரு பக்கம் வருங்க. வியாபாரம் கூட இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திடீர் லாபம் எல்லாமே இன்றைய தினத்துல இருக்குதுங்க. அதே மாதிரி உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. புதன் சாதகமாக உட்கார்ந்து இருக்கிறார். அதனால பிள்ளைகளுடன் உட்கார்ந்து சில முக்கியமான விஷயங்கள்லாம் பேசுவீங்க. அவங்க மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிற விவரத்தையும் இன்னைக்கு நீங்க தெரிந்து கொள்வீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது, சாதிச்சு காட்டுவீங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல காரியங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க சாதிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, பார்த்தால் பூனை பாய்ந்தால் புலிங்கிற பழமொழி உங்களுக்கு தாங்க சரியா இருக்கும். வெளித்தோற்றத்துக்கு எதுவும் தெரியாத மாதிரி எளிமையாக நீங்க இருப்பீங்க. ஆனா அதே நேரத்துல உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை கொடுத்து பேச ஆரம்பிச்சா பல பெரிய விஷயங்களெல்லாம் பேசுவீங்க. அந்த அளவுக்கு ஞானம் அதிகம் உடையவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. சுப செலவுகள், திடீர் பயணங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் அவங்களுடைய அன்பு தொந்தரவுகளும் ஒரு பக்கம் இருக்குங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் இன்னைக்கு அக்கறை காட்டுறது நல்லதுங்க. ராசிக்குள்ளேயே செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறதுனால உடல் உஷ்ணம் அதிகமாகும். சில நேரங்கள்ல தலைபாரமா இருக்கிற மாதிரியும் தோணும். அப்படி இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. வியாபாரம் எல்லாம் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். அதிக லாபம் எல்லாமே கிடைக்குங்க. உத்தியோகத்துல கூட மறைமுக எதிர்ப்புகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. உங்க ராசிநாதன் புதன் பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால ஆளுமைத்தன்மை உங்களுக்கு அதிகரிக்கும். நிர்வாக திறமையும் கூடிக்கிட்டே போகுங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்கும். சின்ன சின்ன உடல்நலக்குறைவு, சோர்வு, களைப்பு இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடக ராசிக்காரர்களே, மனசுல என்ன தோணுதோ அதை மறைக்காம அந்த நேரத்திலேயே அங்கேயே அப்படியே வெளிப்படையாக பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அதனால ஒரு சிலர் உங்களுக்கு பகையாளியாக மாறினாலும் பரவாயில்ல, நான் என்ன சொல்லிட்டேன், இருக்கிறது தானே சொன்னேன்னு எங்கும் எப்பொழுதும் யதார்த்தவாதிகளாய் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. உங்க ராசிநாதன் சந்திரன் இன்னைக்கு பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால புது முயற்சிகள் பலிதமாகும், எதிர்பார்த்தது சீக்கிரம் நடக்கும். விஐபிகளாலும் இன்றைக்கு ஆதாயம் உண்டு. வீடு தேடி நண்பர்கள் உறவினர்கள் வருகையால இன்றைக்கு வீடு கலகலப்பாகவும் மாறுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் பழைய சொந்த பந்தங்களாலும் ஆதாயம் இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால பெரிய பதவிகள் பொறுப்புகள்ல இருக்கிறவங்களுடைய அறிமுகமும் இன்றைய தினத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு, லாபம் இருக்குது. புதுசா வாடிக்கையாளர்களும் வருவாங்க. கலெக்ஷனும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. உத்தியோக வகையிலையும் எதிர்ப்புகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். ஆனால் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருந்து கொண்டிருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, வீட்டில் எலி வெளியில புலின்னு சிலர் இருப்பாங்க. ஆனா நீங்க அப்படி கிடையாதுங்க. வீடாக இருந்தாலும் வெளிவட்டாரமாக இருந்தாலும் எங்கும் எப்பொழுதும் தன்னுடைய கௌரவத்தையும் கம்பீரத்தையும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பவர்கள், கண்ணியமாக நடந்து கொள்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகரிக்குங்க. ஒரு நகையை கொடுத்துட்டு புதுசு வாங்குறது, புது டிசைன்ல வாங்குறது, அதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களும் இன்றைய தினத்துல நீங்க வாங்குவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக இருக்கும். எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்குங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. உங்க ராசிக்கு பக்கபலமாக கேது பகவான் உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால நீங்களே ஊர் பொது காரியங்களை முன்னால நின்று இன்னைக்கு நீங்க நடத்துவீங்க.
உங்களுடைய ராசிக்கு எல்லா வகையிலுமே வெற்றியை தரக்கூடிய வகையில இன்றைய தினம் சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. சந்திரனும் சாதகமாக இருக்கிறதுனால வெற்றி உண்டுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக செலவுகள் அலைச்சல்கள் இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களை, கண் பார்த்தால் கை செய்யும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. அது உங்களுக்கு தாங்க பொருந்தும். யாராவது ஏதாவது வித்தியாசமாக எதையாவது செய்துட்டாங்கன்னா அதை அப்படியே பார்த்துட்டு அதிலேருந்து வேறுபட்டு அதை விட ரொம்ப அழகா வித்தியாசமாக எல்லா வேலைகளையும் செய்து காட்டக்கூடியவர்கள், அந்த அளவிற்கு திறமை மிக்கவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல தனஸ்தானத்துல தனாதிபதி ஆகிய சுக்கிரனுடன் இன்னைக்கு லாபாதிபதி சந்திரன் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால திடீர் பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. எல்லாத்துலயுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பிரபலங்களாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. அதே மாதிரி குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்கள் அதெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. புது மொபைல் போன் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. புகழ்பெற்ற திருமால் கோவிலுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. வியாபாரத்துல உங்களுக்கு இருந்து வந்த தேக்க நிலை மந்த நிலை மாறி லாபம் அதிகரிக்கும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள்ல இருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க உற்சாகமாகவே இருப்பீங்க. அதோடு மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு ஆதரவாக சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார். அதனால எல்லா வகையிலுமே நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஓஹோன்னு இருக்குதுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் செலவுகள் இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணைன்னு ஒரு பழமொழி உண்டுங்க. ஆமாங்க, எத்தனை பேர் உங்களுக்கு ஆதரவா ஆறுதலாக இருந்தாலும் தெய்வத்தையே முழுமையாக நம்பக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால சுவாதி நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு ரொம்ப பொறுமையா இருக்கணுங்க. முன்கோபத்தை தவிர்க்க பாருங்க. முன்னால நடந்ததெல்லாம் சொல்லி காட்டுவாங்க. அதுக்காக முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இன்றைய தினம் உங்களுடைய சகிப்புத்தன்மையை இந்த சந்திரன் சோதிச்சு பார்ப்பாரு. அதுல நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நலமாக இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் நேற்று ரொம்ப சிடுசிடுன்னு இருந்தீங்க.
இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருப்பீங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. ஆனாலும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால வியாபாரத்துல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் லாபம் எல்லாம். வாடிக்கையாளர்கள்ட்ட நிதானமா பேசுறது நல்லது. வேலையாட்கள்கிட்ட பகச்சிக்க வேண்டாம், கோபமாகவும் பேச வேண்டாம், அனுசரிச்சு கொண்டு போறது நல்லதுங்க. இன்றைய தினம் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான்கிற பழமொழியை தெரிந்து வைத்து கொண்டு அடுத்தவங்களுக்கு நாம ஏங்க கெடுதல் பண்ணுவான, நம்ம வேலையை நாம பார்த்துக்கிட்டு போலாங்க, நாமெல்லாம் மனசாட்சிக்கு பயந்து வாழறவங்க, மற்றவங்க மாதிரிலாம் கிடையாதுங்க அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் நேர்மையான பாதையில் வேகமாக சென்று கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் சுப செலவுகளை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. இன்னைக்கு மட்டுமாங்க அப்படி இருக்குது, என்னைக்குமே அப்படிதாங்க இருக்குதுன்னு நீங்க ஆதங்கப்படுறதெல்லாம் கேட்குதுங்க. காரணம், 4ஆம் இடத்துல சனி பகவானுங்க. நீங்க ஏதாவது ஒண்ணு செய்யலாம்னு நினைப்பீங்க, அவர் வேற விதமா கொண்டு போவாரு. 100 ரூபாயில ஒரு வேலையை முடிக்கலான்னு பார்த்தா அவர் 150 ரூபாயில முடிக்கிற மாதிரி செலவுகளை கொடுப்பாரு, அனுபவங்களையும் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு கால்லாம் வலிக்குதே அப்படின்னு ஒரு சங்கடத்தையும் உண்டு பண்ணுவாருங்க. ஒரு கண்ணால சிரிக்க வச்சு ஒரு கண்ணால அழ வச்சு உங்களை ஒரு பெரிய ஞானியாகவே இந்த 4ஆம் இடத்து சனி பகவான் ஆக்கின்றிருக்காருங்க. இருந்தாலும் அதையும் தாண்டி குரு பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு அதிகமாயிட்டே போகுது. நேருக்கு நேராக உங்களை அவர் பார்க்கறதுனால இன்னைக்கு வியாபாரம் நல்லா இருக்குதுங்க. உத்தியோகத்துல கூட வேலை சுமை இருந்தாலும் கூட அதை எல்லாத்தையும் சாமர்த்தியமாக இன்னைக்கு நீங்க செய்து முடித்து காட்டுவீங்க. அதே போல விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. ஆனால் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சிக்கனம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, திருட்டு உடைமை உருட்டி கொண்டே போகும். ஆமாங்க, பெரியவங்க எல்லாம் பார்த்து பார்த்து தாங்க பழமொழி சொல்லி வச்சிருக்காங்க. திருட்டுத்தனமா வரக்கூடிய பணம் நமக்கு தேவையில்லை. நாம உழைக்கிறது, நாம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது நமக்கு ஒட்டுனா போதும். நாம ஏன் குறுக்கு வழியில போவான?
கொல்லப்புறமா வரக்கூடிய பணமெல்லாம் நமக்கு வேண்டியதில்லை. வாசல் வழியா நேர்மையா வர்றதை வச்சு நம்ம வாழ்ந்தாலே போதும்னு எங்கும் எப்பொழுதும் தனக்கென ஒரு நீதியை நிலைநாட்டி கொண்டு நெடும்பாதையில் பயணிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால திடீர் பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, எதிர்த்தவங்க அடங்குவாங்க, எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாகவும் நடக்கும். வியாபாரத்துல கூட இன்னைக்கு லாபம் இருக்கு. புதுசா ஏதாவது ஏஜென்சி எடுக்கிறது கூட இன்னைக்கு பேசலாம், அதெல்லாம் கூடி வர வாய்ப்பு இருக்குது. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் நெருடல்கள் அதெல்லாம் சரியாகி உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி வாகை சூடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, தினை விதைத்தால் பனை முளைக்குமா? அது எப்படி முளைக்கும்? அதெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு மற்றவங்களுக்கு நாம என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கு மறுபடியும் வரும். நல்லது செய்தால் நல்லது வந்து சேரும், அல்லது செய்தால் அத்தனையும் நம்மை வந்து தாக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு நல்லதையே நாம் மற்றவர்களுக்கு செய்வோம் என்று எங்கும் எப்போதும் தன்னால் முடிந்த வரைக்கும் மற்றவர்களுக்கு உதவி வாழ்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு சுக்கிரன் இப்ப நல்லா உட்கார்ந்து இருக்கிறாருங்க. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. முன்ன மாதிரி சுறுசுறுப்பாயிடுவீங்க. நிறைய சம்பாரிச்சு நிறைய செலவு பண்ணிட்டு இருந்தீங்க. மறுபடியும் அதிக வருவாய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டு. பணவரவும் திருப்திகரமாகவே இருக்குங்க. அதே போல கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உண்டு. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. குடும்பத்திலேயும் இன்றைக்கு விருந்தினர்கள் வருகையால வீடு ரொம்ப கலகலப்பாக மாறுங்க. வியாபாரத்துல கூட உங்களுக்கு லாபம் இருக்கு. 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால தான். அதே மாதிரி உத்தியோகத்துல கூட உங்க கைதாங்க இன்னைக்கு ஓங்கி இருக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதா களைப்பு சோர்வு இருக்கும். அதே போல அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முடியாத விஷயங்கள் எல்லாமே நல்லா முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்பராசிக்காரர்களே, தீட்டின மரத்தில் கூறு பார்ப்பதா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. நமக்கு யாராவது உதவி இருந்தா அதை நன்றியோட நாம் அதை ஏத்துக்கணும். அதுக்கு பதிலாக நம்மளை உதவுனவங்களுக்கு முன்னாலேயே நாம் ஒசரமா வளர்ந்து வந்து அவங்களுக்கே கெடுதலெல்லாம் செய்யக்கூடாது. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு கஷ்டப்பட்ட காலத்துல அன்பா ஆதரவா இருந்து உதவுனவங்களை கடைசி வரைக்கும் மறக்காம இதய கமலத்தில் வைத்து நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. ரொம்ப நாளா தள்ளி போன விஷயங்கள் இன்னைக்கு சீக்கிரமா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு இன்னைக்கு ஒரு பக்கம் அதிகரிக்குங்க. வியாபாரத்துல கூட விறுவிறுப்பான விற்பனையை இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். பழைய பாக்கிகள் எல்லாமே இன்னைக்கு வசூலாகுங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல கூட எதிரும் புதிருமா இருந்து வந்த மேலதிகாரி இன்னைக்கு அன்பா கூப்பிட்டு நல்லா பேசுவாருங்க. செல்வாக்கு ஒரு பக்கம் அதிகரிக்குங்க. ஏழரை சனி உங்களை நெருக்கின்னு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லதுங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு களைப்பு இன்னைக்கு இருக்குங்க. அதே போல இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, தீயில் இட்டனை திரும்பி வருமா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, நடந்து முடிஞ்சது நடந்து முடிஞ்சது தான். அந்த நேரங்காலம் அந்த நாட்கள்லாம் மறுபடியும் திரும்பி வராது. அதனால தாங்க போனா திரும்பி வராதுங்கிறத புரிந்து கொண்டு காலத்தையும் நேரத்தையும் நாட்களையும் கிழமைகளையும் சரியாக பயன்படுத்தி முன்னேறுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. ஆனா சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குதுங்க. அதனால ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கவனமாக இருக்கணுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொருள் வரவு பண வரவு உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நேற்று ரொம்ப சிரமப்பட்டீங்க. ஆனா இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருப்பீங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருந்து கொண்டிருக்குங்க. பண விஷயத்திலையும் கராரா இருக்கணும். வண்டி வாகனத்தையும் பார்த்து பயன்படுத்துங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. வியாபாரமா இருந்தாலும் அடுத்தவங்களை நம்பி ஏமாந்துடாதீங்க. உத்தியோகத்துல அதிகாரி ஏதாவது குத்தங்குறை சொன்னார்னா பொறுமையா கேட்டுக்கிட்டு பொறுமையா பதில் சொல்றது நல்லதுங்க.
ஆவேசமா பதில் சொல்றதோ, முன்கோபத்தால ஆத்திரமா ஏதாவது பேசுறதோ அதையெல்லாம் தவிர்க்கிறது நல்லதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் சின்ன சின்ன விவாதங்கள்லாம் வரும், பெருசுபடுத்திக்காம இருந்துட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சற்றே சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. நெஞ்சிற்கினியவர்களை, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அள்ளித்தரும் அற்புதமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.